வெற்றியாளர்களுக்கும் சாதாரணமானவர்களுக்கும் சாதனையாளர்களுக்கும் வெற்றியாளர்களுக்கும் இடைப்பட்ட இடைவெளியை இந்த புரிதலும் அங்க போய் டார்கெட்டை புல்சாய் அடிச்சுட்டு திரும்புறது தான். என்னை திக்கு முக்காட வச்சிருச்சு ஒரு சொல். நான் உங்க எல்லாரையும் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இப்பவே நான் சொல்லிடுறேன், you never get a chance, second chance to make a first impression. போயிடுச்சுன்னா போயிடுச்சு, அவ்வளவுதான். How to grab it, அதை எப்படி நீங்க நிறுத்துறது? அந்த ஒரு ஒரு சொல்லில் நான் அப்படியே தியானத்திற்குள்ள போயிட்டேன். ஏக தந்தாய வக்ரதுண்டாய கௌரி தனயே தீமஹி, கௌரி தனயாய தீமஹி, இல்லையா? ஏக்கம்னா ஒண்ணு, யானைக்கு எப்பவுமே ரெண்டு தந்தம். கணபதிக்கு மட்டும் ஏன் ஏக்க தந்தம்னு சொன்னாங்க? ஏக்கம்னா ஒரு தந்தம், வக்ர துண்டாய இன்னொரு தந்தம் உடைஞ்சிருக்கு. கௌரி தனைய தனையன், கௌரிக்கு மகன். கௌரிங்கிறது பவர்ஃபுல் மதர். பவர்ஃபுல் மதர்க்கான பைய விநாயகன். வீணா வெற்றி பெற முடியாதுன்னு அர்த்தம். வி நாயகன் என்றால் அந்த நாயகனை வெற்றி பெற முடியாது, மூலக்கடவுள். அவன் கையில இருந்த ரெண்டு தந்தத்துக்கு ஒரு தந்தம் உடைஞ்சிருக்கு. நான் கொஞ்சம் பின்னால போறேன், அந்த தந்தம் எப்படி உடைஞ்சுது? கால மகாபாரதம் கதை சொல்கிறது. வியாசர் அதை உள்வாங்கி சூத்திரமாக சொல்கிறார். வேகமாக காலம் சொல்கிறது, வேகமாக வியாசர் சொல்கிறார். எழுதுவதற்கு யாரும் இல்லை. விநாயகனை அழைக்கிறார்கள். விநாயகன் உட்கார்ந்துட்டார் எழுதுறதுக்கு. கையில் புத்தகம். எழுத ஆரம்பிக்கும் பொழுது பேனா இல்லை. இவ்வளவு ஃபாஸ்டா இந்த காலத்தை எழுத முடியாது. எழுதுவதற்கு அந்த விநாயகன் என்ன செய்தாராம்? தன் தந்தத்தை உடைத்து எழுதத் தொடங்கினார் என்று புராணம் சொல்கிறது. எந்த கடவுளின் வணக்கத்தை சொன்னார்கள் தெரியுமா? உலகத்திலேயே யானை என்றால் அழகு, அதற்கு தந்தம்தான். தன் அழகு குறைந்தாலும் பரவாயில்லை, கல்விக்காக அது பயன்பட வேண்டும் என்று தன்னுடைய தந்தத்தை உடைத்து கல்விக்காக பயன்படுத்திய விநாயகனை நீங்கள் உங்களுடைய கல்வியிலே முதல் கடவுளாக நினைத்து வணக்கத்தை முன்வைத்திருக்கிறீர்கள். அடிக்கடி ஒரு குறள் இங்கே பேசப்பட்டது. மூன்று பேர் பேசினார்கள் அந்த குறளை. தந்தை மகற்காற்றும்.
தந்தை மகற்காற்றும் அப்படின்னு ஏன் நான் நிறுத்தினேன்னா, அந்த ஒரு எழுத்தில் தான் தந்தை மகற்காற்றுவது எது, மகன் தந்தைக்கு ஆற்றுவது எது என்கின்ற ரகசியம் பொருந்தி இருக்கிறது. தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல், உதவி இல்லை. தந்தைமார்கள் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அவயத்துள் முந்தி இருக்க செய்கிறார்கள் இல்லையா, அது அவர்கள் உங்கள் குழந்தைகளுக்கு அவர்கள் குழந்தைகளுக்கு காட்டுகின்ற நன்றியாம், உதவி இல்லை. ஏன் அந்த நன்றியை காட்டுறாங்க தெரியுமா? இப்போ நீங்க பெரிய விழாக்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய பேச்சாளர்களை அழைத்து பேசுவதற்கு முன்னாலேயே நன்றி சொல்லிடுவாங்க. ஏன்னா பேச்சாளர் பேசினதுக்கு அப்புறமா கூட்டம் நன்றி கேட்கறதுக்கு இருக்காது, முதல்லயே நன்றி சொல்லிடுவாங்க. தந்தை மகற்கு ஒரு நன்றி செலுத்துகிறீர்களாம், ஏன் தெரியுமா? உங்கள் பிள்ளை இத்தகைய கல்வியெல்லாம் பெற்றுக்கொண்டு இவன் தந்தை என்னோற்றான் கொல் என்கின்ற பெயரை இத்தகைய பிள்ளையை பெறுவதற்கு இவன் தந்தை என்ன தவம் செய்தானோ என்று உலகம் வியக்குகின்ற உதவியை அந்த குழந்தை உங்களுக்கு செய்ய போவதனால் அந்த குழந்தைக்கு அவயத்தில் முந்தி இருக்க செய்யக்கூடிய நன்றியை நீங்கள் செலுத்துகிறீர்கள் என்று பேசுகிறார் திருவள்ளுவர். நீங்க எல்லாம் ஃப்ரெஷர்ஸ், புதிதாக நீங்கள் வந்து இங்கே உட்கார்ந்து இருக்கிறீர்கள். கல்லூரி என்பது இதுவரைக்கும் நீங்க சினிமாவில தான் பார்த்திருப்பீங்க. சினிமால உங்களுக்கு இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் யார் தெரியுமா? மேடம் பல்லவி, மேடம் நயன்தாரா, ஆசிரியர்கள் எல்லாம் எல்லாம் முன்னணி நடிகர்கள். ஆனா அவங்க எல்லாருமே ரீல்ஸ்ல வர டீச்சர்ஸ். இப்போ முதல்வர்கள் அறிமுகம் செய்த பொழுது இங்கே வந்து உங்கள் முன்னால் கரம் குவித்து நின்றார்கள் இல்ல, அவர்கள்தான் உங்களுடைய ரியல் டீச்சர்ஸ். எனக்கு தெரிஞ்சு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் இன்டெலிஜென்ஸ் எவ்வளவு வேண்டுமானாலும் முன்னேறலாம், ஆனால் அதை தீர்மானிக்கக்கூடிய ரியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, அந்த ரியல் இன்டெலிஜென்ஸ் தான் இந்த டீச்சர்ஸ். மிகச்சரியாக அடையாளம் காணுங்கள். நீங்க ஜெயிக்கிறதுக்கு சில வாய்ப்புகளை தரும். உங்கள் குழந்தை அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தினால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் என்பதனை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். நீங்களும் மனசுல வச்சுக்கோங்க.
சர்டிபிகேஷன்ஸ் இருக்குல்ல, சாதாரணமா சொன்னாங்க சர்டிபிகேஷன் சொல்லி. நான் சொல்றேன், ரெண்டு பேருமே ஐடி படிச்சு வரீங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு வரீங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியர் எதுவோ படிச்சுட்டு வரீங்க. ரெண்டு பேர்ல ஒரு ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா மார்க், ரெண்டு பேர்ல ஒருத்தனுக்கு வேலை கிடைக்குது. அதுக்கு ஒன்றும் காரணம் இல்லை, அவன் கூடுதலா சர்டிபிகேஷன் கோர்ஸ் பண்ணி வச்சிருப்பான், அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு நாலு வருஷம் முடிஞ்சிட்டு போக அபவ் தேர்ட்டி சர்டிபிகேஷன் நீங்க பண்ணி முடிச்சிருங்க. இருக்குல்ல சார் வாய்ப்பு? முப்பதுக்குமே உங்களுக்கு தெரியுமா, துரோணாச்சாரனிடம் துரோணாச்சாரியாரிடம் கேட்கிறான், ஓடி வந்து கேட்கிறான் ஒருத்தன், சார் இன்னைக்கு என்ன சாவடிச்சிருவேன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்லியிருக்கான் சார், நீங்க என் பக்கத்துல தான் சார் நிக்கிறீங்க. துரோணர் சொன்னார், ஆமா ஜெயத்ரதன் உன் பக்கம் தான் நிக்கிறேன் சார், உங்களுக்கு அர்ஜுனன் நான் ரொம்ப பிடிக்குமே சார், நீங்க அவன் பக்கம் போயிட்டு என் நான் சாவ சாகிறதுக்கு காரணமாயிட்டீங்களா? ஆக மாட்டேன், நான் வாக்கு கொடுத்துட்டேன், உன் பக்கம் தான் நிப்பேன்றாரு டீச்சர். இப்ப ஜெயத்ரதன் சொல்றான், போகும்போது thank you சார்னு சொல்லிட்டு போகும்போது சொல்றான் மகாபாரதத்துல, சார் உங்களுக்கு அர்ஜுனனை தானே ரொம்ப பிடிக்கும், உண்மையை சொல்லுங்க, அதுல என்ன டவுட்டுன்னாராம் அவரு. கடமை வேறு ஆசை வேறு சார், நான் நல்ல மாணவன் இல்லையா சார்னு கேட்டிருக்கான் ஜெயத்ரதன். சார் சொன்னாரா, துரோணாச்சாரியார் சொன்னாரா, இன்னைக்கும் இந்தியாவின் உயர்ந்த ஆசிரியர் விருதுக்கு துரோணாச்சாரியார தான் பேர் வச்சிருக்காங்க. துரோணாச்சாரியார் கிட்ட கேட்டபோது துரோணர் சொன்னாராம், நீ நல்ல மாணவன் தான், ஆனால் சிறப்பான மாணவன் இல்லை. நல்ல மாணவனுக்கும் சிறப்பான மாணவனுக்கும் இடையில் இருக்கும் வித்தியாசம். கிளாஸ்ல நீங்க நாற்பது பேர் இருக்கிறீங்க, மூணு பேருக்கு முப்பது லட்சத்திற்கு மேலாக கால் லெட்டர் கிடைக்குது, மற்றவர்கள் அஞ்சு ஆறு ஏழுலயே நிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தங்கிறத துரோணர் சொல்றார் பாருங்க. நீ நல்ல மாணவன் தான், நீ ஜெயிக்கிற மாணவன் தான், ஆனால் அர்ஜுனன் சிறப்பான மாணவன். ஏன்? நான் ஏதேனும் ஒண்ணு கத்து கொடுத்தா செஞ்சு முடிச்சிட்டு நீ எனக்காக காத்திருப்பாய். அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? செஞ்சு முடிச்சிட்டு என்னை தேடி வந்து வாட் நெக்ஸ்ட்னு கேட்பான். What next? I have completed the target, give me another ஒன்னு நிப்பான். ஏங்க, ஒரு பையன் காலேஜ்ல படிக்க போறேன்னு சொல்றான், என்னை விட்டுட்டு நீ போக கூடாது. இல்லப்பா நான் போய் படிச்சுக்கிறேன்ப்பா, உங்களை விட்டு போக மாட்டேன், நான் படிச்சிருவேன்ப்பா, உன் ஃபீஸ் கட்ட கூட நான் வரமாட்டேன், உன்னை சந்திக்கிறதுக்கு கூட நான் வரமாட்டேன் அப்பா, நான் சந்திப்பதற்கு நான் வருகிறேன் அப்பா, நான் இந்த கல்வியை மட்டும் பெற்றுக்கொள்கிறேன் அப்பா என்று அந்த ஊரிலேயே முதல் மனிதனாக பொறியியல் படிப்பை எடுத்து இன்றைக்கு இந்த அவையில் பார்க்கிறேன், ஐயாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் முதலாம் ஆண்டு சேர்வதற்காக வந்து உட்கார்ந்திருக்கிறீர்கள் பெற்றோர்களுடன் என்றால் இவ்வளவு பெரிய கிரௌடை ஏற்படுத்துற கெப்பாசிட்டி அப்பா நான் போய் இன்ஜினியரிங் படிக்கிறேன்ப்பா என்று சொன்ன அந்த பதினேழு வயது சிறுவனிடம் இருந்த காரணத்தினால் இன்றைக்கு இந்த ஐம்பது வயதிற்கு மேல் இப்படி உட்கார நீங்கள் இவ்வளவு பேர் அவர் அவருடைய நிறுவனத்திலே கல்வியை பெறுவதற்காக வந்து உட்கார்ந்திருக்கிறீர்கள். பிரபஞ்சம் ரொம்ப அழகானது குழந்தைகளே. மிக ஆழ் மனதிலே நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அது உங்களுக்கு அது தரும். நினைக்கணுமே, ஆசைப்பட்டா மட்டும் போதாது, அதிலே அறம் சார்ந்த ஆழமான பற்று இருக்க வேண்டும். அறம் சார்ந்த ஆழமான பற்று இருக்கின்ற பொழுது உங்களுக்கு சில விஷயங்கள் கிடைத்து போகிறது. இப்ப என்னை பத்தி என்ன சொன்னாங்க இங்க? நான் ஒரு காலேஜ்ல கேட்டீங்களா இல்லையா? என்ன சொன்னாங்க? ஒரு காலேஜ்ல தமிழ்துறை தலைவரா இருக்கிறேன்னு சொன்னாங்கல்ல. நான் சொல்றேன், நான் தமிழ்துறை தலைவரா இப்போ இல்ல. காலேஜ்ல நான் தமிழ்துறை தலைவரா இப்போ இல்ல. பென்சில்ல பென்சில் பென்சிலை வச்சுக்கிட்டு ஒரு பிடி டீச்சரா தான் இருபத்தி மூணு வயசுல என் வாழ்க்கைய ஆரம்பிச்சேன். நான் எதை நேசித்தேனோ என் தமிழை நான் நேசித்தேன். உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் இருக்கோ அதை நான் நேசிச்சேன். மூணே மாசத்துல ஸ்கூலை விட்டு வெளியேறி ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ்ல லெக்சரரா ஜாயின் பண்ணேன். ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ் லெக்சரரா ஜாயின் பண்ணும் பொழுதே ஸ்னாப்சிஸ் கொடுத்துட்டேன், பிஹெச்டி ஸ்னாப்சிஸ். நான் பிஎட் பண்ணியிருக்கேன் சார் ரெகுலர்ல. யூஜிசி வந்து நான் கிளியர் சார், எம்ஏ முடிச்ச உடனே யூஜிசி கிளியர் பண்ணிட்டேன். உடனே பிஹெச்டி. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தராக இருந்தவர் அப்பொழுது தமிழ் மொழித்துறைக்கு தலைவராக சென்னை பல்கலைக்கழகத்தில் இருந்தார். அவரிடத்தில் நான் பிஹெச்டி ஜாயின் பண்ணேன். பிஹெச்டி ஸ்னாப்சிஸ் கொடுத்த உடனே எஸ்ஐடி, இப்ப சொல்றீங்களா ஜஸ்டிஸ் பஷீர் அஹமத் சையத் காலேஜ், அதுல இடம் கிடைச்சிருச்சு, போயிட்டேன். Lecturer, assistant professor, associate professor ஆயிட்டு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி அந்த கல்லூரியின் தமிழ் துறைக்கு தலைவராக வந்து உட்கார்ந்தேன். ஒரே மாதத்தில் ஜூலை எயிட்டீன், ஒரே மாதத்தில் தமிழ்நாடு அரசிடமிருந்து ஒரு வாய்ப்பு, தமிழ் வளர்ச்சி துறைக்கு கீழே இயங்குகின்ற உலக தமிழ்ச்சங்கம் மதுரைக்கு நீங்கள் துணைத் தலைவராகவும் இயக்குனராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி ஒரு ஒரு கடிதம்.
இன்றைக்கு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருப்பது ஒரு கல்லூரியின் பேராசிரியர் இல்லை, தமிழ்நாடு அரசு நிறுவனத்திற்கு கீழே தமிழ் வளர்ச்சித்துறையின் அங்கமாக இயங்குகின்ற உலக தமிழ்ச் சங்கத்தின் துணைத் தலைவரும் இயக்குனருமாக நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். பென்சிலிலிருந்து ஆரம்பித்த என் வாழ்க்கை இப்பொழுது கிரீன் பென்ல வந்து நிக்குது. வாழ்க்கை உங்களுக்கு வாய்ப்புகளைத்தான் தரும், வெற்றிகளை தராது. எந்த வெற்றிக்கும் வாழ்க்கை உத்தரவாதம் தராது.